ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் மற்றும் மாணவ மாணவியருக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் இனிய காலை வணக்கங்கள். கடந்த சில பதிவுகளாக புலிப்பாணி ஜோதிடம் பாடல்கள் முன்னூறு என்ற தலைப்பிலிருந்து ஒவ்வொரு பாடலாக பாடி வருகிறோம். இனி வரும் பாடங்களில் மிக மிக சுவாரஸ்யம் கூடியிருப்பதை காணுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். தொடர்ந்து பயணியுங்கள். இந்த என்னோடு பயணிக்கும் ஆரம்பகால அல்லது இப்போது ஜோதிடம் படிக்க விருப்பப்படும் நண்பர்கள், மாணவர்கள் அனைவரும் இந்த பாடலை பின்பற்றி சும்மா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்கிறதோ அந்த ஃப்ரீயாக இருக்கிற ஒரு சில மணித்துளிகளில் ஒரு சில நிமிடங்களை இந்த வீடியோவுக்காக செலவு செய்து வாருங்கள். தொடர்ந்து செலவு செய்து வாருங்கள். இது ஒரு பெரிய முதலீடாக அமையும். இந்த பாடல்கள் மூலம் ஜோதிடம் சொன்னாலே நிறைய விஷயங்களை இந்த மக்களுக்கு தெரியப்படுத்த முடியும். அதே சமயத்தில் நிறைய மக்களை நல்வழிப்படுத்தவும் முடியும் என்பது நான் நடைமுறையில் கண்டிருக்கிறேன். இனி சுவாரஸ்யமாக ஒவ்வொரு பாடலாக பார்ப்போம். பாடல் எண் அறுபத்தி மூன்று. இந்த பாடல் சுபத்தை தரக்கூடிய அல்லது நூறு சதவீதம் நற்பலனை தரக்கூடிய பெண் தெய்வங்களை பூஜிக்கும் தன்மையுள்ள பூசாரியனுடைய ஜாதக அமைப்பை கூறியுள்ளார். சரி, பாடலுக்கு வருவோம். பாடல்: தாமென்ற அம்பொழிக்கு நாலாமதி தயவாக லெக்கிணத்துக்கு நான்கோன்தானும் ஏனென்று எவ்விடத்தில் கூடிட்டாலும் இதமாக அசுரகுரு இணங்கி நிற்க தேனென்ற தேவி பரா துர்க்கை பூஜை திடமாக செய்திடுவான் வராகியோடு கோன்ற கொடியோர்கள் எதிரில் நில்லார்கள் கொற்றவனே வசிகனடா கூறு கூறே என்று பாடலை முடித்துள்ளார். ஒரு ஜாதகத்தில் சந்திரனுக்கு நான்காம் அதிபதியும் லக்கணத்திற்கு நான்காம் அதிபதியும் கூடி லக்கணத்துக்கு எங்கு நின்றாலும் அந்த லக்கணாதிபதியும் நாலா சந்திரனுக்கு நான்காம் அதிபதியும் நின்ற இடத்திற்கு இசைவாக என்று கூறியுள்ளார். இசைவாக என்றால் திரிகோணத்தில் என்று அர்த்தம். இசைவாக அசூர குரு இணங்கி நின்றாலும், ஆக லக்னத்துக்கு நான்கோன், சந்திரனுக்கு நான்கோன், சுக்கிரன் இவர்கள் ஒருவருக்கொருவர் இசைவாக அமையும் பட்சத்தில் தேவி பராசக்தி துர்க்கை போன்ற சுப தெய்வங்களோடு கூடி வாராகி அம்மனையும் பூஜை செய்யக்கூடிய அமைப்போடு அந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார் என்று கூறியுள்ளார். இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. இதில் ஒன்று இரண்டு வாராகி பூஜை செய்யும் மகத்தான நல்ல மனிதர்களுடைய ஜாதகம் கண்ணில் காண பெற்றேன். அதில் இந்த அமைப்பு அப்படியே இருக்கிறது என்பது சற்று திருப்திகரமான தகவல். பாருங்கள் நண்பர்களே, அடுத்த பாடல் அறுபத்தி நான்கு. கேளப்பா ஈறு ஐந்தில் முக்கோள் நிற்க கெதியுள்ள சந்நியாசி யோகம் யோகம் ஆளப்பா அத்தளத்தில் இருகோள் நிற்கில் அப்பனா தபசியடா ஞோ யோகி ஞானி கூரப்பா ஒரு கோளும் குணமாய் நிற்கில் குவளையத்தில் புனிதரடா ஞானி யோகி வீரப்பா விண்ணுலக தேவரோடு விதமாக வீற்றிருப்பான் ரிஷிகளோடே என்று பாடலை முடித்துள்ளார். இந்த பாடலில் பத்தாம் இடத்தில் மூன்று கிரகங்கள் நிற்க அவன் சந்நியாசி யோகத்தில் பிறந்தவர் என்று கூறுகிறார். அதே பத்தாவது இடத்தில் இருகோள் நிற்க தபசி ஞானி என்று கூறுகிறார். பக்கா பத்தாம் இடத்தில் ஒரு கோள் நிற்க நல்ல மனிதன் சுத்தமானவன் என்று கூறுகிறார். இந்த அமைப்போடு பிறந்தவர்கள் விண்ணுலகத்தில் தேவரோடு வாழ பிறந்தவர்கள் என்று கூறியுள்ளார். இந்த பாடல் சற்று முரண்பாடுகளை தருவது தருகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. பத்தாம் இடத்தில் மூன்று கோள்கள் நிற்க என்று கூறுகிறார். இது புரிந்து வரவில்லை. நிறைய ஜாதகங்களுக்கு இது சற்று முரண்பாடாக அமைவதை காண முடிகிறது. பத்தாம் இடம் சுபகிரகம் சுபகிரகத்தின் வீடாக இருந்து சுபகிரகத்தினுடைய நட்சத்திர சாரத்தில் மூன்று கிரகங்கள் அமையப்பட்டவர்கள் இப்படி சன்னியாசியாகவும் பூசாரியாகவும் அல்லது யோகியாகவும் ஞானியாகவும் இருக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் பத்தாம் இடத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்து ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்களுடைய பார்வையில் இருக்கவர்கள் பிச்சைக்காரர்களாகவும் யாசித்து வாழ்பவர்களாகவும் நடைமுறை நடைமுறையில் இருக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. பாருங்கள் நண்பர்களே, அடுத்து பாடல் எண் அறுபத்தி ஐந்து.
பெண்களால் பொருள் சேரும் யோகத்தை இந்த பாடல் அறிவுறுத்துகிறது. கூடினேன் கரும்பாம்பு செவ்வாய் நீலன் கொற்றவனே ஓரிடத்தில் கூடி நிற்க, தேடினேன் தையலிட பொருளும் சேரும் திடமான மனையும் அது கட்டுவானால், சூடினேன் சுகமுண்டு ஜென்மனுக்கு சுருதிமொழி பிசகாது சில காலத்தில், ஆடினேன் அழுதாலும் வினையும் போமே அப்பனே அமடுகளும் திடமாய்ச் சொல்லே என்று கூறியுள்ளார். பொதுவாக சுக்கிரன் என்ற காரகத்துவம் கொண்ட பெண்கள் மூலமோ வண்டி வாகனம் மூலமோ பொருள்கள் சேர்வது சார்ந்த தகவலை இந்த பாடல் கூறுகிறது. கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு, செவ்வாய் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், நீலன் என்று சொல்லக்கூடிய சனி, இவர்கள் ஓரிடத்தில் கூடி நிற்க என்று கூறியுள்ளார். இது சுக்கிரனுடைய வீடோ சுக்கு புதனுடைய வீடோ ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மிதுன லக்கணம், கன்னிய லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த அமைப்போடு உள்ள ராசி லக்கணம் அமையும் பட்சத்தில் இவர்களுக்கு பெண்கள் மூலம் பொருள் சேர்கிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து மகர கும்ப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு அல்லது மகர லக்கண மகர கும்ப லக்கணங்களில் இந்த கிரக அமைப்புள்ளவர்களுக்கு வண்டி வாகனம் போக்குவரத்தின் மூலம் பொருள் சேர்கிறது. இதே அமைப்பு மேச விருச்சிகத்தில் இருப்பவர்களுக்கு கால்நடை பண்ணை மூலம் பொருள்கள் சேர்கிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. உங்கள் அனுபவத்தில் பாருங்கள், உங்களுக்கு அது ஒத்துப்போகிறதா என்று. நான் சொல்லும் இந்த தகவல்கள் அனைத்தும் நான் நடைமுறையில் பார்த்து இந்த பாடல்களுக்கு ஒத்துப்போகும் தகவல்களையும் தருகிறேன், ஒத்துப்போகாத முரண்பாடான தகவல்களையும் தருகிறேன். பாருங்கள் நண்பர்களே. அடுத்து பாடல் எண் அறுபத்தி ஆறு, தேசாந்தரம் போகுதல் என்று ஒரு பாடல் தலைப்பில் இந்த பாடலை சொல்லியுள்ளார். தேசாந்தரம் என்பது தன்னுடைய சொந்த வீடு, சொந்த ஊரை விட்டு வெளியில் போவதே தேசாந்தரம் போவது என்று சொல்லுகிறார். பாரப்பா பரமகுரு சனி பாம்பும் பலமாக சர உபயம் அமர்ந்து நிற்க சீரப்பா ஜென்மனுமோ ஊரை விட்டு சிவசிவா சிலகாலன் தேசஞ்செல்வான் கூரப்பா குடிநாதன் வளர்த்திருக்க கொற்றவனே குமரனந்தான் குடியில் வந்து வீரப்பா வெகுகாலம் வாசம் செய்வான் விளம்பினேன் புலிப்பாணி விளம்பக்கேளே என்று பாடலை முடித்துள்ளார். குரு சனி பாம்பு இந்த மூன்றும் அமர்ந்து சர ராசியில் நின்றிருக்க அவர்கள் ஊர் விட்டு ஊர் பயணத்தில் போய்க்கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் திரும்ப வருவதில்லை. ஸ்திர ராசியில் நின்று அவர்களுடைய தசாபுத்தி நடக்கும் காலத்தில் வெளியில் போய் ஒரு ஊரை விட்டு மற்ற ஒரு ஊரில் தங்கிக் கொள்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து உபய ராசிகளில் இதே கிரக அமைப்பு நின்று தசாபுத்தி நடத்தும் காலத்தில் சில காலம் வெளியில் தேசாந்தரம் சென்றுவிட்டு மறுபடி திரும்ப வந்து சொந்த ஊரிலேயே தரமான வாழ்க்கை வாழ்ந்து முடிக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து பரதேசம் போகுதல் என்ற தலைப்பில் ஒரு பாடல், பாடல் எண் அறுபத்தி ஏழு. பாரப்பா இரு ஆரோன் இரு நான்கோனும் பகர்கின்ற செவ்வாயும் மூவர் சேர்ந்து கூரப்பா எவ்விடத்தில் கூடிட்டா கூடி நிற்றா கூடிட்டாலும் கொற்றவனே பரதேசம் போவான் காலை சீரேணி சுந்திரனும் கண்ணுற்றாலும் சில காலம் தங்கியிருந்து செம்பொன் தேடி ஆரப்பா அவன் பதியில் வந்து வாழ்வான் அப்பனே புலிப்பாணி அறைந்திட்டேனே என்று பாடலை கூறியுள்ளார். ஈரு ஆரோன் பனிரெண்டுக்குரியோன், ஈரு நான்கோன் எட்டுக்குரியவன், இவர்களோடு சேர்ந்து செவ்வாய் எங்கு ராசி கட்டத்தில் அல்லது எந்த ராசி கட்டத்தில் நின்றாலும் இவர் பரதேசம் போவார் என்று சொல்லப்படுகிறது. இது நடைமுறையில் அப்படியே ஒத்துப்போகிறது. இவர்களுக்கு குருவனுடைய பார்வையோ அல்லது இவர்களுக்கு திரிகோணத்தில் குரு நின்றாலோ இவர்கள் திரும்பி வந்து சொந்த வீட்டில் சொந்த ஊரில் வாழ்கிறார்கள். அப்படி இல்லை என்றால் அவர்கள் சொந்த ஊருக்கு வாராமலே வாழ்ந்து முடிக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து கைம்பெண் சேர என்று ஒரு பாடலை சொல்லியுள்ளார். பாடல் எண் அறுபத்தி எட்டு. வீரப்பா என்னும் ஒரு புதுமை கேளு, விளம்புகிறேன் வீரியன் வீட்டில்தானும் ஆரப்பா அசூரகுரு செவ்வாய்க்கோடில் அப்பனே அமங்கலையை அணைந்து வாழ்வான் கூரப்பா குமரனுக்கு வித்தை புத்தி குவளையத்தில் நிதியும் உண்டு சிப்பி நூல் பார்ப்பான் சீரப்பா போகருட கடாட்சத்தாலே சிறப்பாக புலிப்பாணி செப்பினேனே என்று கூறியுள்ளார். வீரியன் வீடு என்று சொல்லக்கூடிய மேச விருச்சிகத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் கூடி நிற்கில் என்று சொல்லியுள்ளார். இது அந்த காலத்தில் ஒத்துப்போகிறதோ இல்லையோ தெரியவில்லை. இந்த காலத்தில் இவர்களோடு ராகுவும் நிற்க குருவினுடைய பார்வையை பெற அமங்கலை அல்லது விதவை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் உள்ள பெண்களோடு சேர அல்லது அவர்களை திருமணம் செய்து வாழ இந்த கிரக அமைப்பு ஏதுவாக இருப்பதை நடைமுறையில் காண முடிகிறது. அவர்கள் மூலம் செல்வாக்கும் சேருகிறது, பொருளும் சேர்கிறது. ஆனால் தாம் பிறந்து வந்த வம்சாவளி அல்லது பாரம்பரிய குடும்பத்தின் கௌரவத்தை ஏலத்தில் விட்டுவிடுகிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. பாருங்கள் நண்பர்களே, மீண்டும் அடுத்ததொரு பாடலில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடு ஏந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் எமை என்னும் பிழை வராமல் காக்க செங்கன் மால் மருகன் யானை சிரன் பதம் காப்பதாமே.